வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து மல்லிகைப்பூ சீசன் ரொம்ப விலை கம்மியாக இப்போ விற்கும். நீங்கள் வந்து இப்போ வாங்கி கட்டி பழகிறதெல்லாம் அழகாக பழகிக்கலாம். இது வந்து எப்படி நெருக்கமாக மதுரையில் மல்லிகைப்பூ கட்டுறாங்களோ அது மாதிரி கட்டுறதுக்கு தான் நான் இப்போ வந்து கட்டி காட்டுறேன். கட்ட தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஈஸியாக கட்டலாம். இது மாதிரி கட்டுறப்ப நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க. பூவை பக்கத்தில் பக்கத்தில் வச்சு முடிச்சு போடுங்க. போடுறப்ப வந்து அந்த நூலை வந்து முறுக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி தொட்டுட்டு அந்த நூலை முறுக்கி கட்டினீங்கன்னா சூப்பராக உருண்டு பாருங்கள். இது மாதிரி எடுத்து வச்சு காம்பை எடுத்துட்டு கட்டுவாங்க ஒருத்தர். நமக்கு வந்து ஈஸியாக அந்த கிரிப்பு கிடைக்கிறதுக்கு வந்து காம்போடு கட்டுறப்ப நல்லா டைட்டாக இறுக்கமாக நல்லா கிடைக்கும். அதனால் இல்லை புதுசாக பழகுறவங்களுக்கும் வந்து அந்த காம்பு இல்லாமல் கட்டினா வழுக்கிட்டு போயிடும். அதனால் நான் வந்து காம்போடு தான் கட்டியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி கட்டி பாருங்கள். நல்லா டைட்டாக பக்கத்து பக்கத்தில் வச்சு நூலை ஒவ்வொரு தடவையும் இந்த லெஃப்ட் சைடு ரெண்டு விரல்லையும் நூலை முறுக்கிக்கணும். கட்டுற அந்த நூலை ரைட் சைடில் எடுக்கிற வலது கை பக்கம் எடுக்கிற நூலையும் வந்து அப்படியே லேசாக ஒரு முறுக்கு முறுக்கி விட்டுட்டு கட்டினீங்கன்னா தானாக அது சுருண்டுற மாதிரி, அதாவது இப்படி சுருட்டி சுத்தம்ல பூ அது மாதிரி அங்கங்கே நடுவில் வரும். அதே மாதிரி கட்டுறப்ப வந்து நம்ம கட்டி முடித்தோடனே அந்த பூவையே வந்து இப்படி லைட்டாக திருப்பி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வரும். நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. இது மாதிரி வச்சு இழுத்து ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்படி முறுக்கிக்கோங்க. தண்ணி தொட்டு முறுக்குனா நூல் வந்து நல்லா திருகிறதுக்கு வரும். இதோட இன்னொரு பூ விற்கும், இருவாச்சி மல்லின்னு. அது வந்து சூப்பராக கட்ட வரும், நல்லா கட்டலாம். அந்த பூ சீசன் வரப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து குண்டு மல்லிப்பூ. இது இருவாச்சி மல்லிகைப்பூன்னு ஒன்று வரும். அது வந்து வாங்கி கட்டினோன்னா காம்பு நீளமாக இருக்கும், பூவும் நல்லா பெருசாக இருக்கும். அது கட்டுறப்ப இன்னும் சூப்பராக வரும். அது சீசன் வரும், இனிமே தான் வரும் அது. அதில் தான் வந்து பூ தைக்கிறதெல்லாம் தைச்சி விடுவாங்க குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாம் பூ தைக்கிறப்ப அதை வச்சு தான் தைப்பாங்க. இது வந்து குண்டு மல்லி. இது இதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பூவும் கலந்துருக்கனால அப்படி தெரியுது. நீங்கள் வந்து நல்லா இது மாதிரி வச்சு எடுத்து வச்சு கட்டி பாருங்கள்.
காம்போடு கட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பூ வந்து இறுக்கமாக வச்சு கட்டுறதுக்கு புதுசாக கட்டுறவங்களுக்கு வந்து நல்லா வரும். பாருங்கள், அவ்வளோதான். பூ கட்டுறது ஈஸி தான். ஆனால் அந்த ஒரு ஒரு பூவை உள்ளே விட்டுருக்கேன் பாருங்கள். அப்படி திருக்கி விட்டு ஒரு சைடு பூவை வந்து உள்ளுக்குள்ளார இப்போ கோர்க்கிறப்ப நடுவில் பூ வரும்ல, அது மாதிரி அப்படி உள்ளே விட்டுட்டு திருகுனீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக அவ்வளோதான், நல்லா வரும். கட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மதுரையிலலாம் வச்சு கட்டுவாங்க பாருங்கள், டக டக டகன்னு உருட்டி உருட்டி கட்டுவாங்க. அதே மாதிரி நம்ம வேறு டைரெக்ஷனுக்கு தண்ணி தொட்டுட்டு நூலை முறுக்கிக்கோங்க. நம்ம லெஃப்ட் சைடில் இருக்கிற பூவை வந்து இன்னொரு சைடுக்கு அப்படியே திருப்பி விட்டுட்டு கூட கட்டலாம். அடுத்த டைரெக்ஷனுக்கு மாற்றும் போது அப்படியே வந்து அது உருண்டு வரும். அது மாதிரியும் நீங்கள் கட்டலாம். ரொம்ப ஈஸி தான் கட்டுறது. இவ்வளோ பூ வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கி கட்டியிருக்கேன் நான். அதாவது நூறு இருபது ரூபா. எங்கள் திருச்சியில் வந்து சீசன் அப்போ எல்லா பூவும் கிடைக்கும். நல்லா கட்டுறதுக்கு, கட்டி பழகிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இனி ஜாதி பூ வரும், முல்லைப்பூ இப்போ வருது, சீசன் வருது, கிடைக்கிது. அதனால் இது மாதிரி கிடைக்கிறப்ப வாங்கி கட்டி பாருங்கள். இது பூ கொஞ்சம் சின்ன பூவும் இருக்கனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஒரே மாதிரி பெரிய பூவாக இருந்தால் இன்னும் அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எப்படி வந்திருக்குன்னு. அவ்வளோதான். நூலை முறுக்கிக்கணும். இந்த லெஃப்ட் சைடு கையில் இருக்கிற நூலையும் முறுக்கிக்கணும். ரைட் சைடு நம்ம கட்டுற நூலை முறுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வந்து அதே மாதிரி முறுக்கி முறுக்கி விட்டு கட்டினீங்கன்னா போதும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதில் ஈஸியாக கட்ட தெரிஞ்சவங்களுக்கு, ஸ்பீடாக கட்டுறவங்க இன்னும் அழகாக கட்டுவாங்க. என்னோட இன்னும் கட்டுறவங்களும் இருப்பாங்க பாருங்கள். ஆனால் எனக்கு எனக்கு வந்து இந்த மாதிரி உருட்டி கட்டுறது வந்து அப்படியே மதுரை மதுரையில் கட்டுற மாதிரியே இருக்கும். பூ வந்து அதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி பூவாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் சின்ன சின்ன பூவும் இருக்குது. அதனால் கடையில் வாங்குறத விட நம்ம கட்டுறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வச்சுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், சாமிக்கு போடுறதுக்கும் நல்லாயிருக்கும்.
வாங்குறப்ப வந்து இந்த பூ வந்து நாற்பது ரூபா வரும், நாற்பது ரூபா வரும். நம்ம கட்டுறப்ப இது இருபது ரூபா தான். அதனால் வாங்கி கட்டி வச்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
Bye guys.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
ம்.
Bye guys, love you, all the best.
நீ என்ன நடுவில் கத்துற?
அப்பதான் ஒரு நாள் guys.